தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு நான்காம் கேட்டு வழியாக உழவர் சந்தை சாலையில் வி எஸ் எஸ் மினி பேருந்து அதிவேகமாக சென்றதால் சைக்கிளில் வந்த நபர் மீது மோதி நிற்காமல் சென்றுவிட்டது. இதனால் சைக்கிளில் வந்த ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் மீது வி எஸ் எஸ் மினி பேருந்து மோதியதால் அவர் தூக்கி வீசப்பட்டு மண்டை உடைந்து இரத்த வெள்ளத்தில் காட்சியளித்தார். அவரை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவர் எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்பது இதுவரை தெரியவில்லை. உழவர் சந்தை சாலையில் இரண்டு பக்கமும் தனியார் பேருந்துகள், தனியார் லாரிகள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த பகுதியை சார்ந்த போலீசார் ஏன் கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் அந்த பகுதியை சார்ந்தவருடைய கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஆ விஎஸ்எஸ் பஸ் அடிச்சு விட்டு போயிட்டான்.
பஸ்காரன் தட்டி விட்டு போயிட்டான்.
ஆமா ஆமா ஆமா, பயங்கர ஸ்பீடு. கேட்டு பாருங்க, சரியான ஸ்பீடு அவன்.
யாரும் அடிச்சு போட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
இல்ல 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 இல்ல, பஸ் பஸ் தான் பஸ் தான்.
ஸ்பீடாக வந்துச்சுண்ணே.
நிக்க போற பஸ்ஸுக்கு எதுக்கு அவ்வளோ ஸ்பீடா வரணும்?
ஆ
ஆ நான் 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 பயந்தேன் நான் பயந்தேன்.
அப்ப யார் மேல தப்பு? ரெண்டு பேர் மேலேயும் தப்பு. அவர் பிடிச்சிருக்கான்றத அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது. நம்ம எப்படி ஓட்டணும்னு பார்க்கணும்.
ஆ என்ன அட்வான்டேஜ் எடுத்துக்கல, அவர் இங்கிட்டு தானே ஏறி வந்தார்.
இல்ல இல்ல இல்ல, மிஸ்டேக் உங்க மேல. நான் பயந்துட்டேங்கல்ல, நான் பயந்து நான் ஒதுங்கினேன் தெரியுமா?
நீங்க இப்படி வந்து இப்படி ஏறி வந்தீங்க.
ஆ எதுக்கு இந்த வே- இந்த வேகம்? கட்டு எப்படி கொடுத்தாரு பாத்தீங்களா கட்டு? ஆ.